அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி மாதம் சர்வ ஏகாதசி நாளில் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் பெருமாள் அவர்களை வழிபடவும் அன்னதானம் கொடுக்கவும் சிறந்தது இந்த சர்வ ஏகாதசி வழிபாடாகும். இது முன்ஜென்ம பாவங்களை போக்கும் ஒரு சிறந்த நாள் என்று கூறுகிறார்கள். மகாவிஷ்ணுவை வழிபட சிறந்த நாளாகும். நமது பெரியோர்கள் கொடுத்துள்ள இந்த ஏகாதசி நாள் சிறப்பு வாய்ந்த நாளாகும். இந்த நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக விரதம் இருப்பவர்கள் உங்களுடைய தீமை பாவச்சுமை அனைத்தும் குறைந்து மீண்டும் பிறவாத நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். பரம்பொருள் விஷ்ணு பெருமான் அவர்கள் துளசி பிரியன் என்பதால் அந்த துளசி இலைகளை இந்த சர்வ ஏகாதசி நாளில் நீங்கள் இந்த துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. மாறாக துள சர்வ ஏகாதசி நாளான முந்தன நாட்களில் இந்த பூஜை பொருட்களுக்கு தேவையான துளசி இலைகளை பறித்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த துளசி இலைகள் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. இதனால் இன்றைய நாட்களில் துளசி இலைகளை பறிப்பதன் மூலம் பெருமாள் அவர்கள் மிகவும் வருத்தப்படுவார்கள். இதனால் இந்த துளசி இலைகளை இன்றைய நாட்களில் நீங்கள் பறிக்க வேண்டாம். ஏகாதசி நாட்களில் உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் இறந்த நாள் மற்றும் திதி போன்றவை வந்தால் இந்த நாட்களில் இறந்தவர்களுக்கு நீங்கள் திதி கொடுப்பது ஏதும் போன்ற செயல்களில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. இது முழுக்க முழுக்க பெருமாள் அவர்களுக்குரிய நாளாகும். இந்த நாட்களில் இந்த திதி போன்றவை வந்தால் இதனை நீங்கள் தவிர்த்து விடலாம். இந்த திதியை அடுத்த நாளாக வரும் துவாதசி திதியில் நீங்கள் இந்த திதியை கொடுக்கலாம். அடுத்ததாக நீங்கள் உணவு அரிசிகளை உண்ணக்கூடாது. நீண்ட நாட்களில் அரிசி போன்ற உணவுகளை நீங்கள் இந்த ஏகாதசி நாட்களில் கட்டாயம் இதனை தவிர்த்து விட வேண்டும். மிக பெரிய துன்பத்தில் நீங்கள் ஆழ்வீர்கள் என்பது ஐதீகம். இந்த சர்வ ஏகாதசி நாட்களில் விஷ்ணு பெருமானை நினைத்து பட்டினி கிடப்பது உச்சிதமாகும். ஏகாதசி நாட்களில் உணவு உண்ணாமல் விரதம் இருப்பவர்களை கேலி கிண்டல் செய்தல் கூடாது. இது அனைத்தும் தவறான செயல்களாக பார்க்கப்படுகிறது. சர்வ ஏகாதசி நாட்கள் நீங்கள் மதிய வேளையில் பூஜைக்கு பெருமாள் கோயிலுக்கு செல்லும் போது அங்கு கொடுக்கப்படும் பிரசாதங்களை கூட நீங்கள் உண்ணக்கூடாது. அடுத்த நாள் தான் நீங்கள் உணவை மேற்கொள்ள வேண்டும். கோவில்களில் கொடுக்கப்படும் பிரசாதத்தை தவிர்க்கக்கூடாது என்று முன்னோர்கள் கூறுவார்கள். அதற்கு பதிலாக அந்த பிரசாதத்தை நீங்கள் அங்கு இருக்கும் ஏழை எளியவர்களுக்கும் முதியோர்களுக்கும் வழங்கிவிட்டு வந்துவிடலாம். இந்த சர்வ ஏகாதசி நாட்கள் காம உணர்வு, உடலுறவு போன்ற வேலைகளில் நீங்கள் ஈடுபடுதல் தவறான செயல்களாகும். இந்த ஏகாதசி விரதத்தை முழுக்க முழுக்க உண்ணாமலும் இரவில் உறங்காமலும் ஏகாதசி விரதம் இருக்க வேண்டும். அடுத்த நாள் துவாதசி திதியில் அன்று பகலிலும் நீங்கள் உறங்கக்கூடாது. இந்த சர்வ ஏகாதசி விரதத்தின் போது உண்ணும் போது தானியங்கள் மற்றும் பீன்ஸ் போன்றவற்றை சாப்பிடுவதை நீங்கள் முழுக்க முழுக்க தவிர்க்க வேண்டும். அரிசி உணவு, வெங்காயம் போன்றவை சாப்பிடுவதும் தவறாகும். இந்த ஏகாதசி நாளில் தடை செய்யப்பட்டுள்ளது. குடும்பத்தில் விரதம் இருப்பவர்களும் கூட இதனை நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஏகாதசி என்று மதுபானங்கள், காளான்கள் அல்லது அசைவ உணவுகளை நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஏனெனில் கெட்ட எண்ணங்கள் மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் ஊக்குவிக்கப்படும். இந்த சர்வ ஏகாதசி நாளில் நீங்கள் சேவிங் செய்தல், அதாவது முடி வெட்டுதல், நகங்கள் வெட்டுதல் போன்ற செயல்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது கெட்ட செயல்களை உணர்த்துவதாகும். அஷ்டலட்சுமிக்கு அதிருப்தியை ஏற்படுத்தும். இந்த சர்வ ஏகாதசி நாட்களில் திருமணம் செய்யவும் தடை. இந்த சர்வ ஏகாதசி நாட்களில் நீங்கள் பகலில் பகல் தூக்கம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அடுத்ததாக ஒருவரை ஏமாற்றுவது, ஒருவரை கோபம் கொண்டு அடிப்பது, பெரியோர்களை திட்டுவது, தவறான ஒரு பெண்ணையோ ஒரு மனிதரையோ விமர்சிப்பது அல்லது வன்முறையில், அதாவது சண்டைகளில் ஈடுபடுவது போன்ற குற்ற செயல்கள் எதுவாக இருந்தாலும் இன்றைய நாட்களில் நீங்கள் ஈடுபடுதல் தவறாகும். இன்றைய நாட்களில் நீங்கள் நிலம் வாங்குதல் கூடாது, வீட்டிற்கு குடி போகக்கூடாது. முழுக்க முழுக்க கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். இன்றைய நாட்களில் நீங்கள் கிருஷ்ண பரமாத்மா அவர்களுடைய கோவிலுக்கு செல்லும் போது வாயில் ஏதேனும் போட்டுக்கொண்டு குதப்பிக்கொண்டே செல்லக்கூடாது. முழுக்க முழுக்க பரம்பொருள் பெருமாள் அவர்களையும் மனதில் நினைத்து கொண்டு செல்ல வேண்டும். அடுத்ததாக இந்த புரட்டாசி மாதத்தில் வரும் சர்வ ஏகாதசி என்று கட்டாயம் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு செல்ல வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் திருநாமத்தை இட்டுக்கொண்டே தான் செல்ல வேண்டும். அடுத்ததாக உங்கள் குழந்தைகள் வீட்டில் இருந்தால் அந்த குழந்தைகளுக்கு புதிய புத்தகங்களை வாங்கி கொடுத்து பெருமாள் மடியில் வைத்து தரிசனம் செய்துவிட்டு உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அங்கு எவரேனும் பகைவர் உங்களுக்கு முன்னால் அந்த கோவிலில் தோன்றினால் அவர்களை தவறான செயல்களில் அந்த கோவில்களில் நீங்கள் திட்டுதல் கூடாது. சண்டை, வன்முறை போன்ற செயல்களில் ஈடுபடுதல் கூடாது. மற்றும் பெரியோர்களை மதித்து நடக்க வேண்டும். தாய் தந்தையரை அன்பாக பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அண்ணன்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். இந்த நாட்களில் கண்டிப்பாக இந்த நாட்களில் எவருக்கேனும் ஒருவருக்காவது அன்னதானம் வழங்க வேண்டும். அப்படி செய்ய முடியாதவர்கள் அந்த எறும்பு குழிக்காவது பச்சரிசியை அரைத்து அந்த அரிசி மாவுகளை இட்டு எறும்புகளுக்காவது நீங்கள் அன்னதானம் செய்ய வேண்டும். இப்படி விரதத்தை கடைபிடிப்பவர்கள் முடியாதவர்களாக இருந்தாலும் இவ்வாறு நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். நீங்கள் இந்த விரத நாட்களில் கட்டாயம் மாமிச உணவுகளை உண்ணக்கூடாது. உங்களுடைய முழு நேர உணவுக்காக துளசி தீர்த்தம் மற்றும் பால் பழம் போன்றவற்றை மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்ற உணவுகளை நீங்கள் உண்ணக்கூடாது. கட்டாயம் நீங்கள் இந்த நாட்களில் மற்ற ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது. பெருமாள் ஆலயங்களுக்கு மட்டுமே செல்ல வேண்டும். கண்டிப்பாக இந்த சர்வ ஏகாதசி நாளில் உங்கள் வீடுகளில் அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்துவிட்டுத்தான் வர வேண்டும். இவ்வாறு செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த நாட்களில் குரங்குகளை துன்புறுத்துதல் போன்ற பணிகளை செய்யக்கூடாது. இன்றைய நாட்களில் அந்த குரங்குகளுக்கு வாழைப்பழம் போன்றவற்றை வாங்கி கொடுத்து புண்ணியம் பெற வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் கண்டிப்பாக இந்த தெய்வீக பலன்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.